கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு வரக்கூடிய நிலத்தடி நீரையும் இனிமேல் வரி விதிப்பது என்று முடிவு செய்திருப்பதாக ஒரு செய்தி டெல்லி வட்டாரத்தில் வந்து உங்களை போன்ற ஊடகங்கள் மூலியமாக விவசாயிகளுக்கு கிடைக்கப்பெற்றோம். சில இடங்களில் கிடைக்கப்பெற்ற அந்த நகலையும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் தீ வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள். விவசாயிகள் கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய இந்த நிலத்தடி நீர் என்பது விவசாயத்தை இந்தியாவில் உணவு உற்பத்தியை பெருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு நம்மளுடைய விவசாய நாடு இந்திய நாடு. ஆனால் இதற்கும் வரி விதிப்பது, நிலத்தடி நீரில் விவசாயிகள் எவ்வளவு நீரை எடுக்கிறார்கள், எவ்வளவு நீரை இவர்கள் தன்னுடைய உணவு உற்பத்திக்காக பயன்படுத்துகிறார்கள், பயிர் காப்பீட்டு அதற்கு போக இதற்கெல்லாம் வரி விதித்தால் என்ன? இதற்காக மாநிலம் முழுவதும் ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் அமலாக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. ஆனால் உண்மைதானா? இந்த அறிவிப்பு உண்மையிலேயுமே நடைமுறைப்படுத்துமேயானால் இந்திய விவசாயிகள் தன்னுடைய விவசாயத்தை விட்டுவிடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிற நிலைமைக்கு ஆளாயிருக்கிறார்கள். ஆகவேதான் இத்தகைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் வந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். மேலும் இது குறித்து நிறைய கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனா, அநேகமாக இந்தியாவில் ஓடக்கூடிய அனைத்து நதிகளும் எங்கே உற்பத்தியாகி எங்கே ஓடுகிறது? பெரும்பகுதி நொய்யல், நம்மளுடைய மாவட்டத்தில் நொய்யல், ஆழியார், பரம்பிக்குளம், அதே போல் நம்மளுடைய பாண்டியார், புன்னம்புழா, இது முழுக்க கடலிலே போய் கலக்கிறது. யார் மீது வரி போடுவது? இத்தனை தண்ணியை வீணாக ஆளுகிற அரசாங்கத்தின் மீது வரி போடுவதா, தண்டனை நிறைவேற்றுவதா? விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய நீருக்கு வரி என்றால் இவ்வளவு நதிகள் வீணாக கடலே கிடக்கிறது. இதை தடுத்து குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் பயன்படக்கூடிய அரசுகள் தான் இதை செய்ய வேண்டும். இவர்கள் மீது என்ன வழக்கு தொடர்வது, எவ்வளவு வரி விதிப்பது என்ற கேள்வியும் விவசாயிகள் மத்தியிலே நியாயமாக வந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த மாதிரி அதிர்ச்சி தக்க இது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே முன்னரே கொண்டு வரப்பட்டதாக செய்தி வருகிறது. அன்றைய தினமே காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்தபோது கடும் கொந்தளிப்பை, எதிர்ப்பை வெளிப்படுத்தியது விவசாயிகள், இந்திய விவசாயிகள். அது மீண்டும் இத்தகைய அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். உண்மையிலுமே மத்திய அரசு இந்த திட்டத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம், இப்படி ஒன்று இல்லை என்றால் விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக மத்திய அரசை நாங்கள் வரவேற்போம். நிலத்தடி நீருக்கு வரி விதிப்பது இல்லை என்று உத்தரவாதமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடானால் விவசாயிகள் மத்திய அரசை வரவேற்போம். அந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என தமிழக விவசாயிகள் சார்பாகவும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் கேட்கிறோம். மாநில அரசும் இந்த விவசாயிகளுக்காக கொண்டு வரக்கூடிய சட்டம் உண்மையானவனால் அது எதிர்த்து விவசாய பக்கம் மாநில அரசு நிற்க வேண்டும் என்று அந்த மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.